நான் எப்பொழுதுமே என் பக்தர்களினுடைய துன்பங்களை சுமந்து கொண்டு அவர்களுக்கு இன்பங்களை, இனிமையான வாழ்வை அருள்பவன். துன்பம் என்றால் அது ஒரு நிழல் போல மட்டும்தான் இருக்கும். அது உன்னை எப்பொழுதுமே பின்தொடர முடியாது. முருகன் அருள் விழுந்தால் அந்த நிழல் கரைந்து உன்னுடைய முகத்தில், உன்னுடைய வாழ்க்கையில் இன்பத்தின் ஒளி மட்டுமே பிரகாசிக்கும். அப்படிப்பட்ட அதிர்ஷ்ட நேரத்தை இப்பொழுது நீ பெற்று விட்டாய். உன் துன்பங்கள் தொலைந்து இன்பங்களை முழுவதுமாக நீ பெற்று மகிழக்கூடிய தருணம் இது. முருகனுடைய பெயரை தினம்தோறும் உச்சரிக்கின்றாய். உன் மனதில் இருந்த அச்சங்கள் எல்லாம் இப்பொழுது அழிந்து விட்டது. ஓம் சரவணபவ என்று நீ சொன்னால் அந்த ஒளி உன் உள்ளத்தில் இருந்த இருண்ட சிந்தனைகளை எல்லாம் அகற்றிவிடும். துன்பங்கள் எல்லாம் என் பக்தர்களை வீழ்த்தவா நான் தருகின்றேன்? உங்கள் உள்ளத்தை வலுப்படுத்ததானே அது வந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் துன்பங்கள் வருகின்றதோ என்ற அச்சம் உனக்குள் எழாதவரை நான் உன் நெஞ்சத்தில் குடியிருப்பேன் என்பதை தெரிந்து கொள். அச்சமற்றவன் என் நெஞ்சத்திலும் வாழ்வான். துன்பம் என்கின்ற ஒன்றை பார்த்து பயப்படுகின்றவன் வெற்றியை சந்திக்க முடியாது. எது வந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்கின்ற நம்பிக்கை உடையவன் வெற்றியை சுலபமாக பெற்று விடுகின்றான். நான் சோதித்தால் தவிர வெற்றியை, உயரத்தை உன்னால் அடைய முடியாது. எந்த ஒரு சோதனையையும் சந்திக்காமல் யாரும் வாழ்க்கையில் வெல்லவும் முடியாது. அப்பேற்பட்ட சோதனைகளை எல்லாம் நீ சந்தித்து வலிமையை பெற்று விட்டாய், உறுதியை அடைந்து விட்டாய். எது வந்தாலும் இனி சமாளிக்கக்கூடிய தைரியம், பேராற்றல் உனக்குள் இப்பொழுது எழுந்து விட்டது. ஒவ்வொரு நாளும் நேரமும் இனி உனக்கு அதிர்ஷ்ட நேரம்தான். இருள் நிறைந்த இரவு முடியாமலா போய்விடுகின்றது? நம்பிக்கை தரும் ஒளியோடு மறுநாள் விடுகின்றது அல்லவா? அது போலதானே துன்பமும் ஒரு நிலை வரைதான், இன்பத்தை காணாமல் இருக்காது. இரவுக்கு பின் பகலை போல துன்பத்துக்கு பின் இன்பம் தானே. அந்த இரவை நினைத்து நாம் கவலைப்படுகின்றோமா? கண்ணீர் சிந்துகின்றோமா? அமைதியாக ஓய்வை எடுக்கின்றோம். அது அமைதியை கொடுப்பதற்கான நேரம், நமக்கு ஓய்வை கொடுப்பதற்கான நேரம்தான் அந்த இருள் நிறைந்த இரவு. அது போலதான் துன்பமும் அது உனக்கு அமைதியை கொடுக்கதான் வருகின்றது, கெடுக்க அல்ல. அதுதான் உன் வாழ்விற்கு வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியது. அந்த நேரத்தில் நீ சற்று அமைதியாக மௌனமாக ஓய்வெடு.
கலங்க வேண்டிய அவசியமில்லை. மாறாக துன்பத்தை கண்டு துவளுவதும் பதட்டப்படுவதும் அமைதியை இழப்பதும் வீணான செயல். நேரம் வரும்பொழுது விடியல் தானாக வரும். நீ எந்த நிலையில் உன்னை உணர்ந்து கொண்டாலும் விடியல் வரவேண்டிய நேரத்தில் தானாக வரப்போகின்றது. நீ கவலைப்பட்டாலும் அந்த விடியல் வரதான் செய்யும். நீ சந்தோஷமாக இருந்தாலும் வரவேண்டிய நேரத்தில் அந்த விடியல் வரதான் செய்யும். அதுபோலதான் துன்பமும் இன்பமும். இன்பம் வரத்தான் போகின்றது. அந்த துன்ப நிலையை நீ சந்திக்கும் பொழுது நீ பதட்டமாக இருந்தாலும் அமைதியாக இருந்தாலும் மௌனமாக இருந்தாலும் நீ இன்பத்தை சந்திக்கத்தான் போகின்றாய். பிறகு ஏன் உன் மனநிலையை அந்த துன்ப காலத்தில் நீயே உன்னை வாட்டி வதைத்து கொண்டிருக்கின்றாய்? இப்பொழுது அதிர்ஷ்ட நேரம் உனக்காக பிறந்து விட்டது. மனதை தூய்மையாக வைத்து கொள்ள வேண்டியது ஒன்றுதான் உன்னுடைய வேலை. அன்பையும் சேவையையும் மற்றவருக்கு கொடுப்பதுதான் உன்னுடைய வேலை. பொறுமையாக இருப்பதுதான் உன்னுடைய வேலை. தினமும் முருகனுடைய திருநாமத்தை சொல்லுவதுதான் உன்னுடைய வேலை. இந்த 4 வழிகளை பின்பற்று வாழ்வில் மகிழ்ச்சியை நீ தானாக வரவேற்பாய்.